இந்த நல்ல தேங்காய் குடும்பம் இருக்குது இல்ல?
ஏய் நல்ல தங்காள்,
அந்த குடும்பத்தில் 7 பேர்த்துக்கு நான் தான் பிரசவம் பார்த்தேன்.
நீ தான் பாத்தியா?
ஆமாடா.
அட சண்டாளத்தனமே,
அந்த குடும்பம் நல்லா தானடா இருக்குது.
எங்க 7 பிள்ளையும் கிணத்துக்குள்ள தூக்கி போட்டு அந்த அம்மாவும் குதிச்சுல இறந்து போயிருச்சு.
ஏன்டா உனக்கு நான் தான் பிரசவம் பார்த்தேன்.
நோலி மாவுல விளக்க மாதிரி பிஞ்சு போயிடும். எனக்கு நீ பிரசவம் பார்த்து என்ன கொள்ளத்துக்க?
உங்க அம்மாவுக்கு பிரசவம் நீ பிறந்த, அவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்களே.
ஆமா சரி, இப்ப நான் இருக்கேன்னு உனக்கு வயித்தெரிச்சலா இருக்கு.
இல்லடா கேட்டேன்.
உன் காலடி மண் எடுத்து மாரியம்மா கோயில்ல மண்ணை மாதிரி தூத்திய புடுவேன்.
எத்தனை மண்ணை பார்த்தவன் வாடா. ஏய் மகாலிம மண்டபத்துக்கு போவோம்.
மண்டபத்துக்கு ஒன்னே கூட்டி நான் என்ன பண்றது?
எனக்கு கண்ணும் தெரியலை ஒன்றும் தெரியலை.
ஆமா கிழவி, தடவிக்கிட்டே மேல ஏறு.
என் கையை பிடிச்சி கூட்டி போடா வாடா.
இல்ல கிழவி, நான் இங்க வேலையா இருக்கேன்.
அட வாடா வாடா வாடா.
அரண்மனைக்கு வந்துட்டியா?
ஆமாடா வாடா, கையை பிடிச்சி கூட்டி போடா வாடா.
கூப்பிட வரவா?
ஆமாடா.
வரவா?
வேகமா ஓடி, வேகமா ஓடி, டக்குனு தொட்டு.
வா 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 வா. அடா டேய் ஏய் ஏய். அட
கிழட்டு முண்டை ஒண்ணுக்கு இருந்துக்கு இருக்காப்பா.
அட நாதாரி நாயே,
என்ன உள்பாவடல கட்ட மாட்டியாடி?
கையை பிடினா பைய பிடிக்கிற.
சி
என்ன இடுப்புக்கு தொங்குனா?
ஏய் பிடிச்சதுதான் பிடிச்ச,
தொங்குது.
சரி, ரொம்ப லொட லொடன்னு இருந்துச்சு, விளக்கமாறு பிஞ்சு போயிடும்.
நல்லா இருந்துச்சு. மறுபடியும் ஒரு புடி புடிடா வாடா. ஏண்டா பேராண்டி,
நீ சொல்லு, எப்பத்தான் பிரசவம் பக்கம் வருவ?
எங்கடா உங்க மகாரின் மலை காணோம்?
அரண்மனையில மேமாடியில படுத்திருக்காங்க, போ.
அடியே அம்மாடி.
கிளம்பி போயிட்டா போல. என்னடி சத்தத்தையே காண?
அட ஏன்டா பேராண்டி உங்க அம்மாவை காணோம், நானும் தேடுறேன்.
ஐயா, அந்த அம்மாக்கு வயிறு வலி, பாவம் பிள்ளை பிரசவ வலினா உயிர் போய் வரும். நீ ராவு
ஆமாடா தம்பி,
என்ன பண்றாங்க பாரு.
பிரசவம் பார்த்தேன். பார்த்ததுல உங்க மகாணியம்மா முக்குச்சா?
முக்குச்சா முக்கலையா?
அட முக்குநாடா.
முக்குச்சு, சத்தத்தையே காணா.
அட முக்குநாடா.
ஆமா,
முக்குனாலா?
ஓத்தா மாலை அதான் முக்குனா தானே வரும், அப்புறம் என்ன?
அட முக்குநாடா.
முக்குனாலா இல்லையா?
ஆமா முக்குனா.
முக்கும்போது கத்துனா,
ஆமா கத்தனா, முக்குனப்ப கத்ததான் செய்வாங்க.
கத்தும்போது முக்குனா, முக்கும்போது கத்துனா.
ஆமா, இந்த விளங்கா முண்டை இப்ப முக்குனாலா கத்துனால திருட்டு முண்டை
முக்குனாலா கத்தனாலா?
அட கத்துனாடா.
கத்துனா விளக்கமாறு பிய்ய போது.
கத்தும்போது முக்குனா.
விளங்கா முண்டையா இருக்கால.
கடுப்புண்டாயிரும்,
இப்ப என்னடி நடந்துக்குது?
முக்குனாலா?
ஆமா
முக்குனாடா.
ஆமா,
முக்குனாடா.
முக்குனா ஓத்தா மாலை என்னடி?
வெறுப்புண்டாயிரும்.
முக்குன முக்குல முக்குனாலா?
இப்பதான் எனக்கு எரிச்சு ஆகுது.
எரிச்ச
அட முக்குனாடா.
ஐயா இவன் விளங்கா முண்டியா இருக்கால. இவன் முக்கி முக்கி முக்குனாளா இப்ப முக்கலையா?
முக்குனாளா கத்தனாளா?
முக்குனா.
முக்குனாளா
முக்குனா என்ன வந்துச்சு?
முக்கும்போது கத்துனா.
விளங்கா.
கடுப்பு உண்டாயிரும்.
ஏய் கிழட்டு பையன் மகளை ஒன்னைய கற்பழிச்சு புரிவேன் வந்து.
ஏய் அது கிளவி.
ஒன்னைய கூப்பிட்டு தான் பண்ண விடுவேன்.
கத்துன கத்துன ரெண்டு பொம்பளை புள்ள உசுரோட பிறந்திருக்குதுடா.
அம்மா குழந்தை சத்தம் கேக்குது. என்னடா ஜெனரேட்டர்லாம் ஓட்டுறாங்க? மன்னா இங்க இருக்கீங்களா? வாங்க மன்னா.
அமைச்சரே, என்னாச்சு? ஏன் என்ன போடுறீங்க?
மன்னா இனி உங்களை ஒரு பையன் சொல்ல முடியாது.
ஏன் என்னாச்சு?
கைய கொடுங்க மன்னா.
போட்ட போடு அப்படி.
நீங்க ஏறினதெல்லாம் வீண் போகல மன்னா.
ஏறினது வீணு போகலையா?
எத்தனை மலை மலையா போய் ஏறினீங்க.
ஆமா
பழனியில ஏறினீங்க, திருப்பதியில போய் ஏறினீங்க, எத்தனை இடத்துல நீங்களும் மகாராணியை போய் போட்டீங்க.
ஆமா.
ஏய் என்னதுப்பா
நேத்து கிடம் சண்டாளா அத்தனையும் பழுத்து உங்களுக்கு ரெண்டு பிறந்திருக்கு மன்னா.
ரெண்டு பிறந்திருக்குன்னா என்ன?
பொம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை உசுரோட இருக்கு, ஒரு பிள்ளை சாகலாம்.
உயிரோடு இருக்கா?
ஏய்
அப்படியா?
ஆமா
மறுபடியும் என்ன சதைங்க பாருங்க.
மறுபடியும் அரண்மனைக்குள்ள?
மறுபடியும் சத்தம் கேக்குதா?
ஆமா,
ரெண்டு பிறந்துருச்சுலடா.
இருந்தாலும் சத்தம் கேக்குது அரண்மனைக்குள்ள.
ஏய் கிளவி,
தாலி லால லாலி.
ஆடா விளங்கா முண்டியா இருக்காளடா.
சொல்றியா மாமா?
இல்ல வாய் வலிக்கு வேணாம். ஏய் கிளவி, ஓ பெரிய திருட்டு, பெரிய திருட்டு முண்டியா இருக்காப்பா.
மந்திரி பாலு.
யாருக்கு?
மந்திரி
ஏய்
மந்திரி பாலு.
மந்திரி தானே
மந்திரி பாலா?
மந்திரி
ஏய் அடி திருட்டு முண்டை.
மந்திரி பாலு.
யாரு கேக்குறா பாலு பாலுண்டு?
மந்திரி
அதென்ன ஊங்கிறா?
ஓஹோ எனக்கு தெரியலையே.
ஏய் உனக்கு கை வந்த கலையாச்சே.
ஏ அப்பாவா. ஏய் கிழவி, என்னடி ஆச்சு?
மந்திரி மந்திரி பாலு.
மந்திரி பாலா லப்பர கடிக்காம குடிக்கணும் என்னப்பா?
மந்திரி.
கிழவி, இந்த லூசு முண்டைய நான் அரண்மனைக்குள்ள விட்டு என்ன வேலை பார்க்கறது?
ஏண்டா பேராண்டி,
மந்திரி அரண்மனை கிளவிட்ட கொஞ்சம் ரொமான்ஸா பேசினா தான் கிளவி உன்ட்ட பேசும்.
அவளுக்கு காது கேட்க மாட்டுதியா? நீ வேற, கண்ணு வேற தெரியாது.
அப்படியா? ஓஹோ,
கிழவி
ஏண்டா கிளவி கிளவிங்கிற?
என்ன ஆச்சு?
கிளவின்னு சொல்லாத, நான் சொல்றேன்.
ஏன்?
ஏய் இந்தா இங்க வா, இங்க பாரு
ஓ என்ன வரமாட்டேன். நீ பைய பிடிக்க சொல்லுவ, வேணாம்.
அட ஒரு டைம் போ.
போக மாட்டேன்.
அப்படின்னு பக்குவமா பேசுறா.
சரி கிழவி, என்னாச்சு?
அப்படி
உனக்கு எதுவும் வருதா?
பேராண்டி மகாராணி அம்மா, மறுபடியும் முக்குன்னு மாதிரி சத்தம் கேக்குதுடா.
ஆஹா ஆஹா, சொல்லுடா. இது சாமி நடமா செக்ஸ் நடமாடி திருட்டு முண்டை. ஏற்கனவே அவ வெறி பிடிச்சு திருறா, நீ ஆசையை காத்துல தூது விட்டு அடியில ஓட்டு அவுத்து விட்டு நீ பாட்டு வாசிக்கிட்டு திருற.
பேராண்டி, என்னடா மறுபடியும் உங்க மகன் நம்ம இடுப்பை வலிக்குதுங்கிறாடா.
என்னம்மா இடுப்பு வலிக்குதா?
இடுப்பை வலிக்குதுங்கிறா.
என்னன்னு பார்வே.
ஓமத்திரம் கொஞ்சம் கொடு.
இல்ல எனக்கு இப்பதானே போயிட்டு வந்தேன்.
ஏ ஓமத்திரம்டா.
ஓமத்துறா அலமார இருக்கும், கைய விட்டு பாரு.
ஆ சரி சரி.
தடவு.
என்ன மறுபடியும் உங்க மகன் இப்ப முக்குறா கத்துறா பெக்குறா?
என்னதான் நடக்குது அரண்மனைக்குள்ள?
ஏன்டா சொல்ற?
என்னதான் ஆச்சு?
மறுபடியும் உங்க மகன் இப்ப முக்குனாடா?
முக்குனா?
முக்குனாலா?
ஆமா ஆமா.
முக்குனாலா? முக்குனாலா?
அட கெல்ட்டு முண்டை முட்கனாடா கத்தனாடா.
ஓத்தம்மாலே வந்தே வெட்டர்ல எடுத்து வெட்டியே வருவேண்டி.
அட முக்குனாடா.
முக்குனா?
முக்கும்போது கத்துனாலா?
திருட்டு முண்டை பழையபடி முதல் அடிக்க போறாடா.
மறுபடி முதல் இருந்தா
என்னடி ஆச்சு? முக்குனாளா கத்துனாளா அடி?
கத்துனாடா.
இப்ப ஒன்னுட்டு நான் முக்கி எனக்கு மூத்திர வரப்போகுது.
முக்குனாலா?
முக்குனா?
முக்கும்போது கத்துனா.
களவாணி முண்டையா இருக்காதடா.
கத்துனாடா?
ஆமா.
கத்துனாலா?
ஐயோ சிவா, எனக்கு இந்த வேலையே வேணாம்.
மந்திரி, நீ அரண்மனையில் இந்த வேலை செய்யறதுக்கு என்னைய புடிச்சாவது யோசனை கேளு.
வேணாம், வாய்ப்பு இல்ல. கிழவி
வாய்
நீ இருக்கியா?
இல்லையா?
பக்கத்துக்கு போ, நல்லா இருக்குவா.
இப்ப மகாராணிக்கு என்ன ஆச்சு?
மறுபடியும் முக்குன்னுல மறுபடியும் ரெண்டு பொம்பளை புள்ள பிறந்திருக்குதுடா.
சரி,
செல்லம் தங்கத்தோட.
என்னடா பாட்டு சத்தம்லாம் கேக்குது?
இப்ப மனசுல பறந்து
கிழட்டு முண்டை ஒருவேளை அரண்மனை பெரிய ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போயிட்டாலோ?
தெரியலையே,
ரெண்டு ரெண்டு பிள்ளையா சொல்லிக்கிட்டு திரியிறா.
அதான் பாரு.
எங்க மன்னர் ஆத்து வாங்க
சரி,
மன்னா, என்ன ஆச்சு உங்களுக்கு?
நல்லா தான் இருக்கேன்.
இல்ல இத்தனை வயசுல இளவட்டதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாதது, இப்ப 60 வயசுல இப்படி குமுறு குமுறு இருக்கிற என்ன அர்த்தம்?
அதாவது நான் வணங்கின கடவுள் என்னை கைவிடுவதில்லை.
பொய் வயகரா மாத்திரைய போட்டிருக்கீங்க
வயக்கிற மாத்திரையா? அப்படின்னா என்ன அமைச்சரே, இந்த மாத்திரை போறதெல்லாம் வச்சுக்காதீங்க.
தெரியாதா? அந்த ஆள் ரோடுக்காரன் நிறைய வச்சிருக்கேன். அப்புறம்
ஏய் எங்களுக்கு குருநாதர் நீங்க தானே, அப்புறம் என்ன?
அவன் எல்லாம் அந்த லிஸ்ட் தான். என்ன
மன்னா, இப்போ உங்களுக்கு 2 பொம்பளை புள்ள பிறந்திருக்கான்.
மறுபடியும் 2 பெண் குழந்தையா?
மறுபடியும் 2 4
ஆக மொத்தம் 4. 4 உயிரோடு தான் இருக்கு.
உசுரோட இருக்கு.
அமைச்சரே, மறுபடியும் ஏதோ சத்தம் கேட்டுக் கொண்டிருக்கிறது, என்னன்னு கேளுங்க.
மறுபடியுமா?
என்ன மந்திரிய கொல்லாம போக மாட்டாங்க போல.
கிளவி கூப்பிடு மறுபடியும்.
ஓ பாட்டி,
என்னது
ஓ பையா,
ஓ பாட்டி, என்னது?
ஓ பையா, ஓ பையா,
இல்ல எனக்கு சூடு பிடிச்சிருக்கு.
விளக்குன்னு வச்சுக்கோ.
எதுல?
மந்திரி
ஓ
பாட்டி என்னமோ கேட்டுச்சு, என்னது?
ஒண்ணும் இல்ல, மூடு.
சரி சரி,
நீ வேற எடுத்து எடுத்து விடுற. எப்பத்தா எப்பத்தா
ஏண்டா பேராண்டி?
இது இருக்கியா இல்லையா?
இருக்கேன் இருக்கேன்.
எதுக்கு எங்க மகாராணிக்கு மறுபடியும் வகுறு வலிக்குது? இளங்குடி வருதா?
என்னடா மறுபடியும் உங்க மகன் நம்ம இடுப்பை வலிக்குதுங்கிறாடா?
அதான் ஆளு உள்ள பெத்தாச்சா, இன்னும் என்ன
என்னமோ என்ன வயிறு பெருசா இருக்குது.
இன்னும் பெருசா இருக்கா?
ஆமாடா, வேப்பம் பழக்கத்தை பெதுக்கின மாதிரி பெதுக்கிட்டு இருக்காடா.
துணி உனிய உள்ள துணிச்சுட்டாங்க. நீ என்ன அதான் பண்ற? கையை விட்டு இழுங்கிற, வாயிட்ட கடிச்சு இழு.
என்ன சொல்ற?
என்னத்த
வாயில கடிச்சா?
என்னடி ஆச்சு?
என்னால வாயில கடிக்க முடியல, பல்லு இல்லை.
ஐயோ இல்ல இல்ல, எனக்கு செட்டு பல்லு கீழே விழுந்துரும்.
நீ வேணா வர்றியாடா?
நீ தான் வாயில நல்லா செய்வியே, போக வேண்டியதானே.
ஒரு வாரமா உடம்புக்கு முடியல.
ஓஹோ,
பேராண்டி, மறுபடியும் உங்க மகா அனிமா முக்குனாடா.
ஓ சரி, மறுபடியும்
நான் சொல்றேன், கஷ்டப்பட்டு பிரசவம் பார்க்கறனே, எனக்கு ஒன்று வாங்கி தரியா?
சொல்லி தொலை. ஆமா, நீ எது கேட்டாலும் உனக்கு வாங்கி தர. எங்க மகாராணிக்கே பிரசவம் பார்க்கற. என்ன ஆட்டம் என்ன வேணும் சொல்லு.
உள்பாடி வாங்கி தரியாடா?
என்னதே
உள்பாடி வாங்கி தரியா?
திருட்டு முண்டை.
கெழுத்து முண்டை நீயே பாடி ஆகிற கண்டிஷன்ல உனக்கு உள்பாடியா?
இவளுக்கு வேணும்னா கோணி சாக்கில தச்சு கொடுக்கவா?
ஓ, உங்க தாத்தன்ட்ட கேட்டேன், அந்த ஆளு செத்து போயிட்டாரு.
சிமெண்ட் சாக்கல் தச்சு கொடு,
ஐயோ
நீயாவது வாங்கி கொடுடா.
அப்ப நீயும் செத்துருவ.
எதுக்கு? நான் மாட்டேன். உனக்கு பாடி தானே, நானே அளவெடுத்து தச்சு தரேன். பிடிச்சு நீ இப்போதைக்கு நடந்த விஷயத்த சொல்லு.
அப்பனா வாடா, அளவு எடுத்துட்டு போடா.
இல்ல டேப்ப வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன்.
மறுபடியும் முக்குனாடா.
என்னடி ஆச்சு? உங்க ஓத்தா மகன் உயிரை வாங்குறாடா.
மறுபடியும் 3 பொம்பளை புள்ள உசுரோட பிறந்திருக்குதுடா.
என்னது? என்னடா சிரிக்கிறாங்க?
மந்திரி பாலும்,
ஏய்
மந்திரி
ஐயோ எப்பா,
மந்திரி பாலும்.
பாலும் இல்ல கீழும் இல்ல, கழட்டு முண்டா பேசாம இருக்கியா என்னடி?
பேராண்டி, மொத 4, இப்ப 3,
ஓ ஆமா, மொத 4. ஆமா இப்போ 3
4 3 7.
7.
நீனா
மன்னா மன்னா
அமைச்சரே, நான் இங்கிருக்கின்றேன்.
மன்னா, உமக்கு ஒரு கோடான கோடி மன்னா.
ஏன் அமைச்சர்?
நீங்கள் என்றைக்கும் நன்றாக இருக்க வேண்டும்.
ஏன், என்ன விஷயம்?
இந்த நாட்டை ஆளுவதற்கு பிள்ளை இல்லை பிள்ளை என்று புலம்பிக் கொண்டிருந்தீர்களே.
ஆமா.
தாங்களுக்கு இப்பொழுது ஒரு 3 பெண் குழந்தை பிறந்திருக்கின்றன.
ஆக மொத்தம் 7 பெண் குழந்தைகளா?
7மே பொம்பளை பிள்ளைதான்.
7 பெண் குழந்தைகள்.
ஆமா.
அனைவருமே உயிரோடு இருக்கிறார்களா? அமைச்சரே, எனக்கும் என் மனைவிக்கும் குழந்தை பிறந்த ஒரு சந்தோஷம்.
மன்னா,
என் அரண்மனையை பார்த்தீர்களா? என் நாட்டு மக்கள் மகிழ்ச்சியை பார்த்தீர்களா? எவ்வளவு ஒரு அழகாக இருக்கின்றார்கள், எவ்வளவு ஒரு இன்பற்றிருக்கின்றார்கள். என் குழந்தைகள் எல்லாருமே எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா,
லலலா
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா, அலை போலவே
லலலாலை போலவே விளையாடுமே, சுகம் நூறாகுமே, மண் மேலே துள்ளுமான் போலே.
மண்
பிள்ளை
பிள்ளை நிலா இரண்டும்
இரண்டும் வெள்ளை நிலா.
லலலா. என்னாலும் நம்மை விட்டு போகாது வசந்தம்,
லலலா லலலா
காலோடு மௌமை எல்லாம் அடங்கும். சிங்கார பிள்ளை போல தேர் போல நடந்தார்,
லலலா லலலா.
ஆகாய பூமி எல்லாம் அடங்கும். தென்னையிலம் சோலை
பாலை வரும் நாளை,
தென்னையிலம் சோலை,
பாலை வெறும்
பாலை வரும் நாளை,
கண்களிலே முத்து சரம் காப்பாத்தி கட்டி வைத்தேன் நானே உங்கள் தாயே.
வாசம்
பிள்ளை நிலா
இரண்டும் வெள்ளை நிலா
லலலா போலவே விளையாடுமே, சுகம் நூறாகுமே, மண் மேலே துள்ளுமான் போலே.
விளையாடுமே சுகம் நூறாகுமே. மலை மேலே கொடபுடிக்க, மலை மேலே கொடபுடிக்க, மாந்தோப்பில் குடிக்க, மாந்தோப்பில் குடபுடிக்க, ஆவார காட்டுக்குள்ள பூத்து இருக்கு, பொன்னாத்தா காத்திருந்தா
மலையடிக்க மாந்தோப்பு கொடமுடிக்க ஆவாரம் காட்டுக்குள்ள ஆயிரம் பூத்திருக்கு, பொன்னாத்தா காத்திருக்கா மாமனோட பூ பறிக்க. தான தந்தன தனதந்த தந்த தான தந்தன தனதந்த தந்தன தானா
தான தந்த தனதந்த தந்தோ
ஆளான சிங்கம் ரெண்டும் கை வீசி நடந்தால்,
லலலா லலலா.
காலடி பூமி எல்லாம் அடங்கும். சிங்கார பிள்ளை இரண்டு தேர் போல நடந்தால்
லலலா லலலா
ஆகாய பூமி எல்லாம் அடங்கும்.
மடங்கு
உங்களால் தாயே
உங்களால் தானே உயிர் சுமந்தேனே.
உங்களால் தாயே உயிர் சுமந்தாயே
கண்களிலே முத்து சரம் காப்பாத்தி கட்டி வைத்தேன் நானே உங்கள் தாயே.
பாத்தி பட்டு வச்சேன் நானே பாசம் தானே.
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா லலலாலை போலவே
லலலா.
விளையாடுமே சுகம் நூறாகுமே.
விளையாடுமே மண் மேலே துள்ளுமான் போலே. லலா லா லலலா லா லலலா லா லலலா லா லா. அமைச்சரே, எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது.
மன்னா
நாட்டு மக்களுக்கு யார் எதை கேட்டாலும் தானமாக கொடுக்க வேண்டும். கோத்த பெருமாள் சிறப்பாக தான தர்மம் வழங்குகிறார் என்று அனைவரும் வரவழைங்கள்.
மன்னா, நீங்கள் சொல்லுவது 100க்கு 100 உண்மைதான். யார் எதை கேட்டாலும் தருகிறேன் என்று நான் கூறுகிறேன். ஒரு சின்ன பிரச்சனை இருக்கிறது
என்ன பெரிய பிரச்சனை?
மன்னா. இளம் வயதில் திருமணமாகி குழந்தை பெற்றவர்களையே பக்கத்து வீட்டுக்காரர்கள் குழந்தையை பார்க்க வேண்டும் என்று வருவார்கள்.
ஆமா
தாங்களுக்கோ இவ்வளவு வயதான காலம் கழித்து 7 குழந்தைகள் பிறந்திருக்கின்றன.
ஆமா
நான் பார்க்க வரேன், நீ பார்க்க வரேன்னு ஊரெல்லாம் ஒண்ணு கூடி உங்க பிள்ளைய பார்க்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்ணு பார்த்து போட்டா பிள்ளைக்கு கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது மன்னா.
அமைச்சரே, இதற்குத்தான் சொல்லிருக்கார்கள், வருமுன் உரைப்பது மந்திரி கழகு என்று சொல்லிருக்கார்கள்.
ஆமண்ணா.
எனக்கு தெரியாத விஷயத்தை கூட தாங்கள் எடுத்து சொல்றீங்களே பார்த்தீங்களா? இப்ப அதுக்கு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
மன்னா
அதை விட 7 குழந்தைக்கு பெயர் சூட்டு விழா நடத்த வேண்டும். ஆனால் 7 குழந்தைக்கு ஒவ்வொரு பெயர் தனித்தனியாக வைத்தால் அப்பா என்று கோபித்துக் கொள்வார்கள். ஒரு பெயர் வைத்து அழைத்தால் 7 குழந்தைகளும் அப்பா அம்மா என்று ஓடோடி வர வேண்டும். அதை போல் ஒரு பேர், நல்ல பேர் யோசனை பண்ணுங்க.
மன்னா, தாங்களுக்கு எப்படி பெயரை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
எப்படி வைக்கலாம் என்று தாங்கள் கூறுவது?
வாயில் நுழையுமாறு வைக்கலாமா?
என்ன வாழைப்பழம்னா என்னப்பா நீ?
என்ன வாழைப்பழம் வைக்க போறீங்களா?
வேணால் வாயில் லவக்கன்று வர மாதிரி வைப்போம்.
வாந்தின்னு வைக்க போறீங்களா?
வேணும்னா இப்படி வைப்போமா? அது சுத்தப்படாது.
எப்படி?
இல்ல அப்படிதான் வைப்போமா?
அதுவும் சுத்தப்படாது. அதுல இதுல நடுவுல வைப்போமா?
நடுவுல தான் வைக்கணும்.
சுத்தப்படாது.
நடுவுல வச்சா நல்லாவா இருக்கும்?
எனக்கு ஒரு யோசனை வருது மன்னா.
என்ன?
எதேதோ பேரை சுத்தி வருவதற்கு பதிலாக தாங்கள் ஆளுகின்றதோ தெலுங்காபுரி சீமை, தாங்களுக்கு இஷ்ட தெய்வம் பெண் தெய்வம்.
ஆமா ஆமா.
தாங்கள் ஆளுகின்ற தெலுங்காபுரி சீமையை மையமாக வைத்து 7 குழந்தைகளுக்கும் தெலுங்காயி என்று பெயர் வைப்போம்.
தெலுங்காயி தெலுங்காயி தெலுங்காயி.
ஆஹா அமைச்சரே, ஒரே பெயர் தெலுங்காய் என்று வைத்தால்தான் 7 குழந்தையும் அப்பா அம்மா என்று ஓடி ஓடி வருவார்கள்.
மன்னா. ஆமண்ணா.
மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம். ஆனால் இந்த குழந்தைகள் எங்கும் வெளியே சொல்லக்கூடாது. நமது அரண்மனைக்குள்ளேயே ஒரு நந்தவனத்தை உண்டாக்க வேண்டும். அந்த குழந்தைகளுக்கு உண்டான வசதிகளை நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும்.
உங்கள் குழந்தைகள் என் பொறுப்பு மன்னா. யார் கண்ணிலும் படாமல் வளர்ப்பது என் பொறுப்பு.
அமைச்சரே, அதை விட ஒரு முக்கியமான கருத்து என்ன தெரியுமா?
என்ன மன்னா?
இந்த 7 குழந்தை பிறந்த விஷயம் யாருக்கு தெரியும்? எனக்கும் உங்களுக்கும் மருத்துவ கிழவிக்கு என் மனைவிக்கு தெரியும்.
எனக்கு தெரியும், உங்களுக்கு 4 பேருக்கு தெரியும்.
4 பேத்துக்கு மட்டும்தான் தெரியும், மற்ற யாருக்கும் தெரியாது.
ஆமா, தெரியாது.
இந்த 7 குழந்தை பிறந்த விஷயத்தை வெளியே நீங்கள் சொல்லிவிட்டீர்களானால்
நான் அப்படி போய் சொல்லுவேனா? என்ன மன்னா?
உங்களுக்கு 108 108 அடி கிடைக்கும்.
என்ன மன்னா?
கழுத்துல தலை இருக்காது.
அப்படி ஒரு விஷயத்தை தாங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கிறது என்று நான் கூறினால் என்னை என்ன வேண்டாம் நீங்கள் செய்யலாம் மன்னா. யாராவது கேட்டால் மன்னருக்கு அதில் மாடு மிதிச்சு விட்டது என்று நான் கூறிவிடுகிறேன். ஆமண்ணா.
அமைச்சரே, குழந்தைகளை வளர்ப்பது தாங்கள் பொறுப்பாகட்டும்.
அண்ணா நன்றி மன்னா.
குழந்தைகள் பத்திரமாக இருக்க வேண்டும்.
கண்டிப்பாக மன்னா.
சென்று தேச விசாரணை முடித்து வாருங்கள்.
இதோ மன்னா, நான் சென்று தேசார சென்று வருகிறேன். எமது மன்னருக்கு குழந்தை பிறந்த காரணத்தினால் நான் இப்பொழுது பாதுகாப்பாக இருக்க வேண்டும். 7 குழந்தைகளையும் நான் வளர்க்கிற பொறுப்புல எடுத்திருக்கேன்.
ஆ
அதனால நான் போயிட்டு பிள்ளைகளை வளர்க்கிற பொறுப்புல ஈடுபடுகிறேன். வருகிறேன்.
சசக நிச பாடி சாசா சக சக பணி சபாடி சாசா சம சம ப ப ப ப ப ம ம க ம க க ம ப த நி ப ச நி ச நி. சப்த சொட சேரி உணரு இறையின் படராது மலரு இனி தமிழ் வாபிள் வாழும் அவன் இதயம் கல்கீதம் கேட்டும் கவிதை அரங்கேறும் நேரம் பல கலைகள் பரிமாறும் நேரம் இனி நானும் கல்யாண ராகம் நினைவில் சங்கீதம் மீட்டும் கவிதை அரங்கேறும் நேரம். பாவை உன்றாகம் தேடி வரும் பாடல் என் ஆசை கோடி பாவை உன்றாகம் தேடி வரும் பாவல் என் ஆசை கோடி இனி நானும் பல்லாக்கிலே ஏறி இனி நடப்போம் உள்ளாகும் ஓடி உள் அங்கம் பணிவேடியானால் உனு கதவும் சங்கீதம் ஏற்றும் கவிதை அரங்கேறும் நேரம். கைகள் பொன்மேனி கலந்து இரு பொய்கையும் நாகை விருந்து. கைகை புல்மேனி கலந்து ஒரு பொய்கை நாடு இணைந்து இந்த சொர்க்கம் வேறொன்று எதற்கு? இனி இருப்போம் போரில்லை நமக்கு. உள் அங்கம் ஒளி மேனியானால் என் சங்கம் சங்கீதம் ஏற்றும் கவிதை அரங்கேறும் நேரம். பல கலைகள் பரிமாறும் ஏகம். இனி நானும் கல்யாண ராகம் இனி எங்கும் ஒளி தீபம் ஏற்றும் கவிதை அரங்கேறும் நேரம். பல கலைகள் பரிமாறும் நேரம். ஆதிகணநாதா அருள் புரிவா.
அதிகணநாதா அருள் புரிவாய். ஆனந்தம் தரும் நல்ல கானங்களை பாட, ஆனந்தம் தரும் நல்ல கானங்களை பாட.
ஆதிகணநாதா அருள் புரிவா.
ஓதிவிட்டேன் ஐயா உம்மிடத்தில் நின்று, ஓதிவிட்டேன் ஐயா உம்மிடத்தில் நின்று உன்னதமானதோ.
உள்மனம்
உன்னதமானதோ நன்னிலையை கண்டு, உன்னதமானதோ நன்னிலையை கண்டு ஆதி
ஆதி கணநாதோ அருள் புரிவா.
மாதவன்.
மாதவன்.
மாதவன் மருகனே மலைமகள் சுதனே மங்கள கரத்திரு மூத்த சகோதரனே. மாதவன் மருகனே மலைமகள் சுதனே மங்கள கரத்திரு மூத்த சகோதரனே பாதம் பணிந்தேன் என்று ஆ ஆ
பாத பணிவி நின்று ஆ ஆ.
பாதம் பணிந்தேன் என்று பக்தி கூறியோனே, பாதம் பணிந்தேன் என்று பக்தி கூறியோனே பரமசாதகனே.
பரமதாதகனே.
பரமசாதகனே ஐங்கர பெருமானே, பரமசாதகனே ஐங்கர பெருமானே ஆதிகணநாதா அருள் புரிவாய். ஆனந்தம் தரும் நல்ல கானங்களை பாட, ஆனந்தம் தரும் நல்ல கானங்களை பாட ஆதிகணநாதா அருள் புரிவாய், அருள் புரிவாய். இமை காக்கும் வெங்கடாஜலபதியே எம்பெருமாளை முன்னை வணங்கிவிட்டு அங்கே எப்படி அவன் காதல் புரிகிறான் என்று சொன்னால் அங்கே ராகவனே ரமணா என்று. ராகவனே ரமணா ரகுநாதா,
ராகவனே ரமண ரகுநாதா,
பாக்கடல் வாசா ஜான.
ஜானகி.